அதுக்குள்ள உனக்கு மானமும் ரோஷமும் பொத்துக்கிட்டு வருதே. ஏய் இங்க வா. இந்த வீட்டுக்கு வாழ வந்த பொண்ணு பொட்டிய தூக்கிட்டு சொல்லாம கொள்ளாம போனாலே அப்ப உன் மானமும் ரோஷமும் இங்க டீ குடிக்க போச்சா?
டாய் சிதம்பரம், உன் தங்கச்சியை பத்தி பேசுறதுக்கு உனக்கு உரிமை இருக்கு. ஆனா உன் தம்பி பொண்டாட்டியை பத்தி பேசுறதுக்கு உனக்கு உரிமை இல்ல. அதுவும் சிவா வீட்டுல இல்லாத நேரத்துல.
இது என்னப்பா அவனுக்கு கொடுக்கிற மரியாதை கூட எனக்கு இல்ல. அவன் ஐநூத்தி இருபத்தி அஞ்சு ரூபா தான் சம்பாதிக்கிறான். நான் ஆயிரத்தி எழுநூத்தி இருபத்தி அஞ்சு ரூபா சம்பாதிக்கிறேன். That is thousand seven hundred and twenty five.
Is it?
Yes.
கொஞ்சம் உள்ள போமா. ஐநூத்தி இருபத்தஞ்சு ரூபாய் சம்பாதிக்கிறவன் நானூத்தி ஐம்பது ரூபாய் ஒண்ணுமே பேசாம கொடுக்கறதுக்கும் ஆயிரத்தி எழுநூத்தி இருபத்தஞ்சு ரூபாய் சம்பாதிக்கிறவன் that is thousand seven hundred and twenty five rupees சம்பாதிக்கிற நீ நானூறு ரூபாய் கொடுக்கறதுக்கு கணக்கு பாக்குறதுக்கும் வித்தியாசம் இருக்குடா கண்ணா.
Bullshit.
Tie Chidambaram, உன்ன மாதிரியே நான் சிவாவையும் படிக்க வச்சிருந்தேன்னா அவனும் இன்னைக்கு கை நிறைய சம்பாதிச்சுக்கிட்டு இருப்பான்.
உங்களை யார் அவனை படிக்க வைக்க வேண்டாம்னாங்க?
ரெண்டு பேரை படிக்க வைக்கிறதுக்கு எனக்கு அன்னைக்கு நிதி வசதி பத்தலப்பா. அதனால உன்னை படிக்க வச்சேன், அவனை பணயமா வச்சேன். உன்னை கருப்பு கவுன் மாட்டி அழகு பார்க்க அவனுக்கு காக்கு யூனிஃபார்ம் மாட்டினேன். நீ டிகிரி வாங்குறதுக்கு அவன் கையில டிகிரி கிளாத்த கொடுத்தேன். உன்னை காலேஜுக்கு அனுப்பினேன், அவனை கேரேஜுக்கு அனுப்பினேன். சிவா தங்கண்டா, அவனை புரிஞ்சுக்காதவங்க யாரும் உருப்படவே மாட்டாங்க.
அதெல்லாம் சும்மா. அவனை படிக்க வச்சிருந்தாலும் படிப்பு ஏறி இருக்கணுமே. ஏன் அண்ணனை விழுந்து விழுந்து படிக்க வைக்கிறீங்களே, சொல்லி சொல்லி கோட் அடிக்கிறானே, நீங்க அவனை கண்டிச்சீங்களா?
ஆனா இந்த வருஷம் நான் எப்படியும் பாஸ் பண்ணி காட்டுறேன்.
டேய் சும்மாறா. ஒவ்வொரு தடவையும் வருஷம் தான் பாஸ் ஆகுது, நீ பாஸ் ஆகுற மாதிரி எனக்கு தெரியல. இந்த வீட்டுல யாரும் உன்னை கண்டிக்கிறதாவும் எனக்கு தெரியல.
ஏ சிதம்பரம், நீ நானூறு ரூபாய் பணம் கம்மியா கொடுக்கறதுனால சரோஜினி அவன் புருஷன் வீட்டுக்கு திரும்பி போயிட போறாளா? இல்ல வசந்தா சொல்லாம வீட்டை விட்டு போனாலே அந்த களங்கம் போயிட போகுதா? இல்ல பாரதி தான் பரீட்சையில பாஸ் ஆயிட போறானா? ஏ நிறுத்துறா.
அப்பா,
மத்த பிள்ளைங்களால மன கஷ்டம், மூத்த பிள்ளைனால பண கஷ்டம், அவ்வளவுதானே. ஏ கோதாவரி, அவன் கொடுத்த நானூறு ரூபாய் பணத்தை அவன்கிட்டயே திருப்பி குடுறி. பெத்த கடனுக்கு அவனுக்கு என்னால ஃப்ரீயா சாப்பாடு போட முடியும்.
சாப்பிட்ட பலகாரத்துக்கு பில்லு கொடுக்காம போற ரகத்தை சேர்ந்தவன் இல்ல நான். ஆனா மத்தவங்க எல்லாம் சாப்பிடுறதுக்கு எனக்கு பில்லு போடுறீங்க பாருங்க, அதான் தப்புங்கிற.
யாருக்கிட்ட பேசுறேன்னு தெரியுதா மிஸ்டர் சிதம்பரம்?
தட்டு தடுமாறி திசை மாறி போன தத்தாரிகளை தட்டி கேட்க வக்கில்லாத ஒரு முதுகெலும்பு இல்லாத வயசான கிழவங்கிட்ட பேசுறேன்னு எனக்கு நல்லா தெரியும்.